இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் இந்த தமிழ் விசுவாவசு வருஷத்துல நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பூரம் அப்படின்னா நீங்க சிம்மராசியில பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க இப்ப ராசி பலன் பார்க்கல. ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் வேணுங்கிறவங்க அதுக்குன்னு தனி வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா விருப்பம்னா போய் பாருங்க. இங்க பூர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அதை தான் சுருக்கமா பார்க்க போறோம். இந்த விசுவாவசு வருஷத்துல மூணு முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கு. ஒண்ணு குரு பெயர்ச்சி சித்திரை முப்பத்தி ஒண்ணாம் தேதி, இங்கிலீஷ்க்கு மே மாசம் பதினாலாம் தேதி ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இன்னொன்னு ராகு கேது பெயர்ச்சி வைகாசி நான்காம் தேதி மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்மராசிக்கும் வர்ற. பூரம் அப்படின்னா நீங்க சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். மெயினா நீங்க ஒரு விஷயத்த ஞாபகத்துல வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்க. ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் நமக்கு தீமையான பலன்களையும் செய்யும் ஒரு விஷயத்துல. இதே தான் ஒரு கிரகம் நன்மையை செஞ்சா இன்னொரு கிரகம் தீமையான பலன்களை செய்யும். ஆக இது நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே கிரகங்களால் ஏற்படக்கூடிய பலன்கள் தான். இங்க குரு, சனி, ராகு, கேது மற்ற கிரகங்கள் இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க செல்லக்கூடிய நட்சத்திர சாரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த வருஷத்துல வைகாசிக்கு நான்காம் தேதிக்கு அப்புறம் வாழ்க்கையில யாருக்கெல்லாம் தைரியம் தன்னம்பிக்கை இழந்து இருந்தீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை வந்துடும். அதான் மெயினான விஷயம். இது வரைக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே யோசித்து செயல்பட்டு அந்த காரியத்தை தள்ளி போட்டுட்டு இருந்த நிலைமைகள் மாறி துணிஞ்சு சில முடிவுகளை லைஃப்ல எடுப்பதற்கான வாய்ப்புகள் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு கிட்டும். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்துல நீங்க உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் வரைக்கும் இல்லை. ஆனா இனிமேல் உங்க கையில பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆக யாருடைய பணமாவது உங்களுக்கு மணி ரொட்டேஷன் என்பது நல்லா இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக பூர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும், லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும். அந்த ப்ராஜெக்டை எப்படி கொண்டு போகணுங்கிற ஒரு பிளானிங் இருக்கும். இது எல்லாமே இந்த வருஷம் நிறைவேறும். இதுக்கு நீங்க எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அவ்வளோக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. ஆக இந்த வருஷம் முழுவதும் முயற்சி முயற்சிங்கிறதுல நீங்க விட்டுறாதீங்க. அதுக்கான கிரக நிலைகள் பூர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு நல்லாவே இருக்கு.
வாழ்க்கையில உங்களுக்கு எப்ப எல்லாம் பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, மனக்குழப்பங்கள் இருக்கு, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கு, அப்ப எல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்க வருவாங்க. அதுவும் இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கும். ஆக உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் வரும். உறவுகளால் நன்மை, எல்லா விதமான எனி இல்லாஸ் நன்மைகள் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு. இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பயணங்கள் இருக்கு. இது அத்தனையும் இந்த வருஷம் உண்டு. ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் யாரையும் நம்பாம இருந்தவங்களுக்கு யாரையாவது நம்ப வேண்டிய காலகட்டங்கள் வந்துடும். அவர்களால் நன்மை. குறிப்பா நீங்க யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. இது அத்தனையுமே இந்த வருஷம் பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் எதிர்பாராத பயணத்தால் உங்க வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்கு. ஸோ வேலை நிமித்தமான அந்த பயணம் உங்களுக்கு லைஃப்ல பெரிய சேஞ்சஸை கொடுக்கும். பிஸ்னஸின் காரணமாக உங்களுடைய பயணம் அதுவும் நன்மையாக அமையும். ஆக எல்லா விதமான ட்ராவலுமே உங்களுக்கு இந்த வாரத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வருஷம் நீங்க அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் நிறைய இருக்கு. ரொம்ப நாளாக நான் ப்ராப்பர்ட்டி விற்காம இருக்கு, சேலாகாம இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு. உங்களோட சொத்துக்கள் கைவிட்டு போகும். யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்றீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்க, அதுலேயும் பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்றீங்களோ, உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்கள் எதிர்பாராத லாப வருமானங்கள் உண்டு. Commission, agency, brokerage, contract, consultancy பண்றவங்க, டிரான்ஸ்போர்ட், டிஜிட்டல் லைன்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்றம். இது அத்தனையும் உங்களுக்கு நல்லா இருக்கு. இந்த வருஷத்துல ரொம்ப நாளாக சொத்து விற்காதவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கும். அது மட்டும் இல்லை, இந்த வருஷம் நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்துல குடும்பத்துல ரொம்ப நாளா நமக்கு சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி அந்த சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, குழந்தைக்காக இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆகாதவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நற்பலன்கள், அவர்களுக்கு நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே பூர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கு. டூர் அல்லது டிராவல் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவும் உண்டு. எல்லாவற்றிற்கும் மேலாக எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்கு. ஆன்மீகமான விஷயங்கள்ல உங்க மனம் ஈடுபடும். நீங்க எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று இதுவும் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இந்த வருஷம் உங்களுக்கு காதல் விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பும் உண்டு. நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இதெல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் இருந்துகிட்டே இருக்கு. உங்க லைஃப்ல ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள், ஒன்றுக்கு மேற்பட்ட ஆட்கள் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பும் நிறையவே உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுக்கு எதிர்பாராத தன வரவு பொருள் வரவு எல்லாமே உண்டு. வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆண் நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்றம். இது வரைக்கும் வாழ்க்கையில நீங்க சின்ன சின்ன ஆசைகள் இருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தியாகாம இருந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. உங்களுக்கு இந்த வருஷம் பெரிய லெவல்ல கடன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கடன் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் மட்டுமல்ல, உங்களுக்கு பெரிய லெவலில் கிரானிக்கா ஏதாவது நோய் இருக்கு, டிசீஸ் இருக்கு, நோயினால பெரிய லெவலில் நான் அவஸ்தைப்படுறேன், நிறைய லெவலில் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன், மெடிசன் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வருஷம் கடன் குறையும், நோய் குறையும். ஆக இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. இவ்வளவும் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலையில நீங்க கவனம். யாரெல்லாம் உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாப்ல, உங்களுடைய கரியர்ல பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில வரணும், அல்லது வெளியேற்றப்படணும், அல்லது விஆர்எஸ்ல வரணும், அல்லது லாங் லீவை போட்டு உங்கள் வேலையில இருக்கணும். இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. ஆக மாத சம்பளம் வாங்கவங்க, உடல் உழைப்பு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க. அவசரப்பட்டு பார்க்குற கம்பெனியை வேலையை விட்டுறாதீங்க. வேற கம்பெனிக்கு அவசரப்பட்டு இருக்கிற கம்பெனிக்காக பேப்பர் போட்டுறாதீங்க. நல்ல சேலரி வரும், நல்ல வருமானம் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வருஷம் அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கொஞ்சம் உங்களுக்கு குறையும். எதிர்பாராத விதமாக வேலையில நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் இது அத்தனையும் இருக்கு. ஒரு பக்கம் நான் சொன்னேன் கிரானிக்கான தீர்க்க முடியாத நோய் குணமாகும்னு சொன்னேன். ஆனால் அடிப்படையில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இந்த வருஷம் குறைவு. நல்லா இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. பிஸ்னஸில் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கல்ல, உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்க. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. உற்பத்தி சார்ந்த துறைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷன் தகுந்த சேல்ஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷத்துல ஒரு சில பிரச்சனைகள் பாருங்க. உங்களுக்கு நோய் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கிரகங்கள் வேலையில கை வச்சுக்கிட்டே இருக்கு. அதே போல பிஸ்னஸ் யாரெல்லாம் பண்றீங்களோ இந்த வருஷம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. இன்னொரு பக்கம் பிஸ்னஸ்ல உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுதான் நான் முதலே சொன்னேன். அதே கிரகம் நன்மையை செய்யும், அதே கிரகம் தீமையான பலன்களையும் செய்யும். உங்களுடைய மன வாழ்க்கை ஒரு பக்கம் மகிழ்ச்சி சந்தோஷகரமா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இந்த காலகட்டங்கள்ல நீங்க இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. இது இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களாக இருக்கும். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷத்துல எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவருடைய வழிபாடு இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
பெரும்பாலும் துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்க. சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நல்லா கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். வேலையில உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.